Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இவர் வந்து இந்த பிள்ளையார் ஃபோட்டோ ஒன்று கடை, இந்த பிள்ளையாரினோட தரிசனம் அவ்வளவு ஒரு அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நான் போட்டிருக்கேன். இது பிள்ளையாரினோட பேர் என்னன்னு தெரியல. அவர் வந்து எழுதுறாரு, எழுத்தாணி கொண்டு எழுதுறாரு. அவ்வளோ ஒரு அழகான ஒரு பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், அரச மரத்தின் அடியிலே அமர்ந்திருக்கும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். இதனோட தரிசனம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இதனோட இது. இன்றைக்கி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமே, நம்ம இந்தியாவில் நடந்த அந்த க்ரஷ்ஷு, அந்த விமான விபத்து ரொம்ப வேதனையாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் எதுவும் என்னால் போட முடியல, எடுக்க முடியல. மனம் மிகுந்த வேதனை விட்டது. நமக்கு வந்து கேது திசை நடக்கிறவங்க வந்து முதல்ல பிள்ளையார் வழிபாடு தான் பண்ணணும். எந்த நல்ல காரியம் எடுத்தாலும், நம்ம கெட்டது எடுத்தாலும் நம்ம பிள்ளையாரை தான் வழிபாடு பண்ணணும். அதனால் நம்ம வந்து அதே மாதிரி கேது தசை கேது புத்தி இருக்கவங்க எல்லாம் பிள்ளையாரை தான் வழிபாடு பண்ணணும்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை பிள்ளையார். அரச மரத்தின் அடியிலே அமர்ந்திருக்கும் பிள்ளையார், அரச மரத்தின் அடியிலே அமர்ந்திருக்கும் பிள்ளையார். அவல் கடலை சுண்டலும் கவலையின்றி தின்னுவார். எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். கலியுகத்து விந்தையை காண வேண்டி அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். அதனால் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், நமது இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய ஒரு விபத்து ஏர் இந்தியா விபத்து. அதனால் மனசு ரொம்ப வேதனையாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வந்து எனக்கு இந்த தெய்வத்தையே தான் வேண்டிக்கிட்டு இருந்தேன். இந்த பிள்ளையாரை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பிள்ளையாரை இவரோட நேம் என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து கிடச்சிது, அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. எழுத்தாணி கொண்டு எழுதிக்கிட்டு இருக்கிறார் பிள்ளையார். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாய். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருவாய். பிரபோ கணபதே.
கணானாம் த்வா கணபதிம் ஹவாமஹே கவிம் கவினா முபமஸ்ரவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரமணாம் பிரஹ்மணஸ்பத ஆன ஸ்வருண்வ நனூதிபி சிதிதசாதனம். ஓம் கணபதியே நமக. ஓம் விகடாய நமக, விக்னராஜாய நமக, ஓம் கணபதிபாய நமக, தூமகேதவ கணாத்யக்ஷாய நமக, பாலச்சந்திராய நமக, வக்ரதுண்டாய நமக, ஹே ஹே ஹராம்பஜாய நமக, கணபதியே நமக. ஓம் தீபதூப நைவேத்திய சர்வோப உபசார பூஜாம் சமர்ப்பயாமி. கணபதி ஏ நமக. முதல்ல கணபதி மந்திரம். விக்னேஸ்வர பூஜை. சுக்லாம்பரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. நல்ல விநாயகப் பெருமானை வழிபாடு பண்ணிட்டு தான் நம்ம இது பண்ணணும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். ஓம் கணபதியே நமக, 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 ஓம் கணபதியே சரணம், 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 ஓம் கணபதியே சரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ அழகாக எழுதிக்கிட்டு இருக்கிற இந்த விநாயகர் பெருமானை வழிபட்டால் இந்த தரிசனம் மிக மிக ரொம்ப நல்லது. இவ்வளோ பெரிய கஷ்டத்துலேயும் நம்ம எப்பொழுதுமே இறைவனை நம்ம மறக்கக்கூடாதுங்கிறது. அவ்வளோ இந்திய நாடே சோகமாக இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த விநாயகப் பெருமான் பாதக்கமலங்களே சரணம். NS விளாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். NS விளாக்ஸை எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS விளாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள், NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிந்த நல்ல தகவலை தரேன். இந்த கணபதியினோட நேம் மட்டும் என்னன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சொல்லுங்கள்.